மகனே, மகளே, வாடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ இன்று நினைக்கிறாய், இது முடியுமா? கடன் வாழ்க்கையே முடிவடையுமா என்று. ஆனால் என் பிள்ளையே, உன் விழிகளில் தேங்கி நிற்கும் அந்த கண்ணீர் எனக்குத் தெரியும். உனது இரவு தூக்கமில்லாத துயரமும் நாளும் இரவும் கணக்கில் எண்ணும் மனம் நானே கண்டு கொண்டேன். நீ சந்தித்த கடன்களின் சுமை உன் இதயத்தையும் உடலையும் தேய்த்துவிட்டதோ என்று எனக்குத் தெரியும். இஎம்ஐகளும் வட்டி தரும் கடன்களும் பணம் தரும் அழுத்தங்களும். இந்த உலகம் பலவிதமான சங்கடங்களை உனக்கு அளிக்கிறது. ஆனால் என் வார்த்தை சொல்லுகிறது, எந்த கஷ்டமும் நீடிக்காது. என் பிள்ளைகளுக்கு விடுதலை இருக்கிறது. உன் கடன் தீரும் நாள் நெருங்கிவிட்டது. உன் உயிரை வாழ வைக்கும் இந்த நிதிச்சுமைகள் இவை எல்லாம் இன்று தீர்ந்துவிடும் என்று நானே வாக்குறுதியளிக்கிறேன். ஏனெனில் நான் ஜெகத்துக்கே ராஜாதி ராஜா. விண்ணிலும் மண்ணிலும் சகல பொருளும் எனக்கே உண்டு. உனக்காக நான் வானங்களைத் திறக்க வல்லவனாக இருக்கிறேன். உன் தேவையை பார்த்து ஓர் அற்புதம் செய்வதை நான் எண்ணியிருக்கிறேன். நீ ஒவ்வொரு மாதமும் கடனை கட்ட பணம் இல்லாமலே பீடிப்பாக வாழ்ந்ததை எனக்கு நன்றாகத் தெரியும். பிள்ளைகளுக்கு தேவையானவற்றைக் கொடுக்க முடியாமல் வாடிய நாள்களையும், வேலைக்குச் செல்லும் வழியிலே மனம் சோர்ந்து சென்று, ஒருவேளை இந்த நிலை மாற்றமா என்று நீ எண்ணியதும் எனக்குத் தெரியும். ஆனால் மகனே, என் வார்த்தையை நம்பு. நான் யோசிப்பதெல்லாம் நன்மைக்காகத்தான். உன் வாழ்க்கையில் நான் ஒரு புதிய வழியைத் திறப்பேன். நீ எதிர்பாராத ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு மூலம் உனது வருமானம் அதிகரிக்கும். உன் முயற்சிக்கு பலன் பிறக்கும். என் கிருபையால் நீ நிலைத்திருப்பாய். நீ உன் கடனை முடிக்க முடியாத நிலையை பார்த்து அலறினாலும் நான் உன் அலறலைக் கேட்டேன். நான் உன் ஜெபத்துக்கு பதிலளிக்கிறேன். என் பிள்ளையாக நீ என்னை தேடிய போது நான் முகம் மறைக்கவில்லை. பதிலாக என் கரங்களை நீட்டினேன். உனக்காக திறக்கப்படாத கதவுகளை நான் திறக்கிறேன். அங்கு உனக்கென பதுத்து வைக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் உள்ளன. என்னை நம்பு. உன் கடன் வெறும் எண்ணிக்கை அல்ல, அது உன் நிம்மதியை கெடுத்திருக்கலாம். ஆனாலும் உன் நம்பிக்கையை அல்ல, நீ என் மீது வைத்துள்ள நம்பிக்கையை காரணமாக வைத்து நான் உனக்காக எதையும் செய்யத் தயார். நீ வாழும் வீடு ஆசீர்வதிக்கப்படும்.
உன் பொருளாதார நிலை உயரும். உனது பிள்ளைகள் இனிமையான நாள்களை காண்பார்கள். நீ எதிர்பார்க்காதபடி ஒரு புதிய வருமான வாய்ப்பு வருகின்றது. ஒருவரின் உதவியால் இல்லை, என் கருணையால். ஒரு புது வேலை வாய்ப்பு, ஒரு புது வணிகத் திட்டம், ஒரு பெரிய பங்கு நிதியாக மாறும். உனது வசதிக்கேற்ற நிதி திட்டங்களை நான் உனக்குக் கொடுக்கிறேன். உன் கடனை முழுவதுமாக செலுத்தும் அதிகாரம் உனக்கு வரப்போகிறது. அந்த கடைசி பணமும் செலுத்தும் நாளை நான் நிச்சயமாக்குகிறேன். நானே நீண்ட நாட்களாக நீ கேட்ட அந்த ஜெபத்துக்கு இன்று பதில் அளிக்கிறேன். உன்னிடம் இருக்கும் சிறு விசுவாசம் கூட என்னை வேலை செய்ய வைக்கும். நீ இன்றும் இதயத்தில் கலங்குகிறாய் என்று எனக்குத் தெரியும். ஆனால் நினை, நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். இந்த கடன் என்பது உன் வாழ்க்கையின் முடிவல்ல, இது என் விசுவாசத்திற்கான மேடையாக மாறப்போகிறது. வாடாதே என்று உனக்குச் சொல்லுகிறேன். ஏனெனில் என் கண்களில் நீ என் மகிமைக்குரிய வைக்கோல். உன் நகைகள் அடமானம் வைத்து கட்டிய கடன்கள் மீட்கப்படும். உன் உறவுகள், நண்பர்கள் உன்னை கைவிட்ட போதும் நான் உனக்காக இருந்து கொண்டேன். உன் பெயரை நாசமாக்க நினைத்தவர்கள் உன் வாழ்க்கையில் நிகழும் அற்புதத்தை பார்த்து மௌனமாகும். நீ இன்று என் வார்த்தையைக் கேட்டு நடக்கிறாயானால் என் வாக்குத்தத்தம் உன்னில் நிறைவேறும். உன்னுடைய நிதிச்சுமையை இன்று நானே எடுக்கிறேன். உனக்காக தேவையான உதவிகளை அனுப்புகிறேன். வங்கி கடன், கோல்ட் லோன், பர்சனல் லோன் எதுவாக இருந்தாலும் என் கைகளால் முடிக்கப்படுவன. என் பிரியமான மகனே, மகளே, நீ எவ்வளவு நாள் அழுதிருக்கிறாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். கடன் பாவத்தில் சிக்கிய உன் மனதின் வேதனையை நான் உணர்கிறேன். நீ இரவெல்லாம் தூங்க முடியாமல் பயமாக கவலையுடன் கண்கள் விழித்து சிந்தித்துக் கொண்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அனைத்து வழிகளும் மூடிய போல் தெரிகிறது. வட்டிக்காரர்கள் அழுத்துகிறார்கள். நட்புகள், உறவுகள் நீங்கியிருக்கின்றன. வங்கிக் கணக்கில் நிறைய சுழற்சி இருந்தாலும் உள்ளதை விட அதிகம் செலவாகிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் நம்பிக்கை குறைந்து மனம் உடைந்து போகிறது. ஆனால் இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன். வாடாதே. கடன் தீரும் நாள் வருகிறது. இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. இது என் வாக்குத்தத்தம். நீ கடந்த நாட்களில் வாடியதை நான் பார்த்தேன். நீ பணத்தைப் பற்றிய கவலையால் உணவு கூட சாப்பிடாமல் இருந்த நாட்களை எண்ணி வைத்திருக்கிறேன். அந்த ஒவ்வொரு கண்ணீரும் என் பார்வையில் விழுந்தது. அந்த ஒவ்வொரு சாகசமாய் எடுத்த கடன்களும் என் செவியில் விழுந்தது. இப்போது நான் உனக்காக சாட்சியாக எழுகிறேன். நீ நம்பிய எல்லா மனிதர்களும் உன்னை விட்டுச் சென்றிருந்தாலும் நான் உன்னுடன் இருந்தேன். இனி நீ வாட வேண்டியதில்லை.
உன் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் இன்று ஆரம்பமாகிறது. நீ கட்டாயம் வாடியிருக்கிறாய். ஆனால் வாடுதலுக்குப் பின் வரும் வெற்றியை நான் உனக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். நீ சந்தித்த நிலைமைகளை உணராமல் சொல்வதில்லை. எனது கண்கள் எப்போதும் உன் பக்கம் இருந்தன. உன்னால் பிழைத்துக் கொள்ள முடியவில்லை என்ற நிலையில் கூட நான் உனக்குத் தேவையான ஐ அளித்து வந்தேன். இப்போது நான் செய்கிறேன். உன் கடனை தீர்க்கும் சந்தர்ப்பங்களை நான் திறக்கிறேன். நீ நம்ப முடியாத வழிகளில் வருமானம் ஓட ஆரம்பிக்கும். நீ பணம் இல்லாமல் தவித்த இடங்களிலேயே பணத்தினால் ஆசீர்வாதமாகும் புதிய அனுபவத்தைக் காணப்போகிறாய். வாடாதே மகனே, மகளே. உனக்காக நான் திறக்கப் போகும் பொருளாதார கதவுகள் உன் வாழ்நாளைய மாரடிக்கப் போகின்றன. நீ இன்று குறைந்திருக்கலாம். ஆனால் நாளையிலிருந்து வளர்ச்சிக்கு பயணிக்கப் போகிறாய். நீ இன்று தேவையுள்ளவனாக இருக்கலாம். ஆனால் நான் உன்னை தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாக மாற்றப் போகிறேன். உன் கடனை தீர்க்கும் நாள் என்பது திடீரென்று வரும் ஒரு தினமாக இருக்கலாம். அந்த நாளை நான் உனக்காக ஏற்படுத்தி வைத்துள்ளேன். அந்த நாளில் நீ என்னை நினைத்து வாழ்த்துவாய். அந்த நாளில் நீ வாடிய நாட்களை மறந்து விடுவாய். நான் ஏற்கனவே சிலரை உன் பக்கம் அனுப்பியிருக்கிறேன். உனக்குத் தெரியாமலே என் கரம் வேலை செய்கிறது. வங்கி கணக்குகளில் திருப்பங்கள் வரும். நீ எதிர்பாராதவர்களிடமிருந்து உதவிகள் வரும். உன் வேலை, உன் தொழில், உன் முயற்சி, all of these will now prosper. நீ பயப்படாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் குடும்பம் பயப்பட வேண்டியதில்லை. நீ எத்தனை பேர் சார்ந்திருந்தாலும் நீங்கள் அனைவரும் பாக்கியமாக இருப்பீர்கள். நீ இன்று இந்த வார்த்தையை கேட்டிருப்பது ஒரு சாத்திரியம் அல்ல. இது நான் உன்னுடன் ஏற்படுத்திய நேரம். நீ இந்த வார்த்தையை நம்புகிறாயா? அப்படியானால் இப்போது உனக்காகவே பணம் வரும் வழிகள் திறக்கப்படுகின்றன. நீ கடனை தீர்க்க வேண்டும் என்பதற்காக எழுந்தது என் கிருபைதான். உனக்காக நான் போராடுகிறேன். வட்டியுடன் வாங்கிய கடன் கூட விலகப் போகிறது. அதில் நான் செய்கிற காரியம் மாம்சத்தினால் நிகழக்கூடாது. அது என் கிருபையின் வெளிப்பாடு. என் குழந்தையே, பணம் என்பது தேவையாயினும் அது உன்னை கட்டுப்படுத்தக்கூடாது. நீ கடனாளியாக அல்ல, கொடையாளியாக வாழவே நான் அழைத்துள்ளேன். நீ இனி கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு செல்ல மாட்டாய். நீ பணம் தருபவனாக மாறப்போகிறாய். நீ ஏழைகளுக்காக ஜெபிக்கப் போகிறாய். நீ ஒரு நிதி ஆசீர்வாத சேனலாக வளரப்போகிறாய். உன் கடன் தீரும் நாளில் நீ வியப்பாய் நிறைவாய் நிறைவடைவாய். அந்த நாள் மிக வியப்பான நாள்.
நீ சாட்சியாக நிற்பாய். அந்த நாள் நெருங்கிவிட்டது. நீ வாடாதே. நான் சொல்கிறேன், உன் கடன் தீரும் நாள் வருகிறது.